மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய இறைநோக்கிய பயணம். இந்த இறைநோக்கிய பயணத்திற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இது ஒரு ஆராய்ச்சி நிலையில் செய்து சென்று கொண்டிருக்கும் ஆராய்ச்சி கூடம். நண்பர்களே, இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நாம் இறை நோக்கி மட்டுமே பயணப்பட இருக்கிறோம். இது ஒரு ஆன்மீக பயணம். இந்த பயணம் இன்பமாக இருக்க வேண்டும். இது இந்த பயணத்திலே கலந்து உரையாடல் கலந்து உரையாடல் என்பது ஒரு நெகிழ்ச்சித்தன்மையோடு உங்களுக்கும் எனக்கும் இடையே நடக்கும் இந்த உரையாடல் என்பது ஒரு இறை தொடர்பான உரையாடலாக இருக்கும்போது அங்கே மெய்த்தன்மை என்று சொல்லக்கூடிய இறைத்தன்மை விளங்கும். சரி, ஒரு சிறிய வேண்டுகோள் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காணொலிக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இருந்தாலும் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து செய்து நிறைய பேர் ஆனந்தம் அடைய வேண்டும் என்று கூறி என்று கூறிக்கொண்டு, முடிந்தால் இதை நீங்கள் பார்த்து முடித்தவுடன் ஒரு லைக் போட்டுருங்க, எனக்கு ஒரு திருப்தி, அவ்வளவுதான். சரி, நிகழ்ச்சிக்கு செல்வோம். இந்த நிகழ்ச்சியிலே நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான பகுதி. நாம் பெரும்பாலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையிலே பயம், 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 இந்த பயத்திலே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த பயத்தை போக்குவது எப்படி? அதாவதுங்க, அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்களோ என்ற பயம், அடுத்தவங்களை பார்த்து ஐயோ என்ற ஒரு பயம். நாம் நமக்காக வாழ்வதை குறைத்து கொண்டு பிறருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உடலிலே உயிர் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த உயிர், உடல், மனம் அனைத்தும் நம்முடையது. எனவே இந்த உடல், மனம், உயிர் இதற்காக நீங்கள் வாழ வேண்டும். பிறருக்காக தயவு செய்து வாழாதீர்கள். பிறருக்காக வாழும் வாழ்க்கை ஒரு போலியான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை உங்களுக்கு நிறைவு தராது, ஞான அறிவை தராது. சரி நண்பர்களே, இந்த பயத்தை எப்படி போக்குவது என்பதுதான் இன்றைய நமது பகுதியின் கருத்து. வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறார்? பயம் பூஜ்ஜியமாக இருக்க வேண்டும், பயமற்று இருக்க வேண்டும். பயமற்று இருக்கும்போது நமக்கு அறிவு தெளிவாக இருக்கும். அந்த அறிவு தெளிவு வந்து விட்டால் நமக்கு என்ன வேணாலும் செய்யலாங்க. அறிவு தான் முக்கியமான காரியம். இந்த அறிவை, ஞான அறிவை பெற வேண்டும் என்றால் நாம் பயத்தை முற்றிலும் ஒழிக்க வேண்டும். பயம் பூஜ்ஜியமாகத்தான் இருக்கணும். எதுக்கு பயப்படணும்? நீங்க வந்துட்டீங்க, வாழ்றீங்க, நீங்க உழைக்கிறீங்க, நீங்க சாப்பிட்றீங்க, நீங்க சந்தோஷமா இருந்து பயத்தை ஏன் பயத்தோட ஏன் இருக்கணும்? பயத்தோடு இருக்க வேண்டாம். இந்த பயம் போக்க என்ன செய்ய வேண்டும்? அதற்கு திருநாவுக்கரசர் ஒரு உபாயம் உபாயம் சொல்கிறார். அந்த தேவாரத்திலே அந்த கவி, இறைக்கவியை பற்றி இங்கு காண்போம். நண்பர்களே, நாம் அந்த ஞான பெருமக்கள் சொல்வதை அதன் உண்மையான பொருளை விளங்கிக் கொள்ள மறுத்து விடுகிறோம். நம் மீது திணிக்கப்பட்ட விளக்கங்களை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறோம். இப்போ நான் ஒரு கருத்து சொல்றேன்னா அந்த கருத்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி நீங்க ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க. ஆராய்ச்சி செஞ்சாதான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சரி, அவர் சொல்றாரு அப்படிங்கிறத நீங்க ஏற்றுக்காதீங்க. நான் சொல்வதையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஆழமாக செல்லுங்கள். ஆழமாக செல்லும் போது உங்களுக்கு அங்கே அற்புதமான விளக்கம் கிடைக்கும். அந்த அற்புத விளக்கம் கிடைக்கும் போது ஞான அறிவு தெளிவாக பிறக்கும். இது உண்மை. சத்தியத்திற்கு என்றுமே ஒரு மரியாதை உண்டு. அது நிலைத்திருக்கும். அது அழியா பொருள். அந்த சத்தியத்தன்மை என்று சொல்லக்கூடிய மெய் விளக்கத்தை நாம் இப்பொழுது கலந்து உரையாடுவோம், ஆராய்ச்சி செய்வோம். அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த காணொலியிலே. நண்பர்களே, இப்பொழுது நாம் பயம் போக்குவதற்கு திருநாவுக்கரசர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை இங்கே பார்க்க இருக்கிறோம். அதற்கான கவியை இங்கே பார்க்கலாம். கவி: சுண்ண வெண் சந்தனச் சாந்தும் சுடர்த்திங்கள் சூளாமணியும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரண் முரணேறும் அகலம் வளாய அறவும் திண்ணன் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. நண்பர்களே, என்ன சொல்ல வருகிறார் பாருங்க. ஒரு அற்புதமான கவி. சுண்ண வெண் சந்தன சாந்து. சுண்ணம் என்பது சுண்ணாம்பு, அது வெண்மையாக இருக்கும், தூய வெண்மையாக இருக்கும். அடுத்து வெண் என்கிறார். வெண் என்றாலே தூய்மையானது, கலப்படமற்றது. அதாவது வெண்மையான கலப்படமற்ற சந்தன சாந்து. சந்தனம் என்று சொன்னால் திடப்பொருள். ஒரு திடப்பொருளை நாம் அரைக்கிறோம், சந்தனத்தை அரை அரைக்கிறோம். அரைக்கும் போது அங்கு என்ன என்ன நடக்கிறது? ஒரு மனமுடன் கூடிய ஒரு நெகிழ்ச்சித்தன்மை உருவாகிறது. இறைவன் மனமுடன் கூடிய ஒரு நெகிழ்ச்சித்தன்மையோடு இருக்கும் ஒரு நிலையிலே சாந்து என்றால் என்ன? சாந்து என்பது ஒரு திடப்பொருளை அரைக்கும் போது திரவமாகவும் இல்லாமல் திடமாகவும் இல்லாமல் ஒரு நடுநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இங்கு சாந்து. இந்த சாந்து என்பது இங்கு திருநீர். திருநீர் என்பது அமுதம். அமுதம் எங்கு இருக்கிறது? அமுதம் தலை உச்சியில இருக்கிறது. இந்த தலை உச்சியில இருக்கக்கூடிய அமுதம் எப்படி சுரக்கிறது? நாம் தவத்தின் உச்ச நிலைக்கு செல்லும் போதுதான் இந்த தவம் நிறைவு பெற்று துரிய நிலையில் விரிந்து ஆயிரம் இதழ் தாமரை மலர்ந்து அந்த மலரிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நெகிழ்ச்சித்தன்மை கூடிய ஒரு பொருளை சாந்து என்று சொல்லக்கூடிய திருநீரு. இந்த திருநீர் தான் அமுதம். இந்த அமுதம் நமக்கு சுரந்து விட்டால் பிறவு பிறவி பணி பிறவி அடுத்த பிறவி என்பது இல்லாமல் போகும், அற்றுப்போகும். நமக்கு பிறவி பயனையும் அடைந்து விடுவோம். இறைவனோடு இரண்டர கலக்கும் நிலை ஏற்பட்டுவிடும். சுடர்த்திங்கள் சூளாமணியும். இந்த சுடர்த்திங்கள் என்பது என்ன? சுடர்த்திங்கள் என்பது ஒளிவிட்டு பிரகாசிக்கும் பொன். திங்கள் என்பது பிறைச்சந்திரன் தலையில இருக்கிறது. சூளாமணி என்பது தலை உச்சி என்று பொருள். அதுதான் சூளாமணி. சூளாமணி என்பது முடிமணி என்று சொல்கிறார்கள். அந்த முடிமணி தலை உச்சியில இருந்து கொண்டு நமக்கு பொன்னம்பலம் மேடாக திகழ்கிறது. நெற்றி புருவத்திலே சிற்றம்பலமாக இருக்கிறது. நெற்றி புருவத்தில் இருக்கும் சிற்றம்பலமும் தலை உச்சியில் இருக்கக்கூடிய பொன்னம்பலமும் இறை கருவிகள். சரியா? இந்த பிறைச்சந்திரன் என்ன செய்கிறது? ஏற்கனவே சொல்லிவிட்டேன், இருந்தாலும் சுருக்கமாக சொல்கிறேன். அந்த பிறைச்சந்திரன் மெலோட்டனின் என்று சொல்லக்கூடிய இறை திரவத்தை சுரந்து அந்த பிறைச்சந்திரன் நமக்கும் இறைவனுக்கும் பாலமாக இருந்து இறை உணர்வை நமக்கு தருகிறது. இதுதான் இங்கே சுடர்த்திங்கள் சூளாமணி. வண்ண உரிவை உடையும். வண்ண உரிவை என்பது என்ன? உரிவை என்பது புலி, உடை என்பது தோல். அந்த வண்ண உரிவை என்பது ஒரு அழகான அழகு நிறம் பொருந்திய புலி எங்கிருக்கிறது? ஏற்கனவே புலி என்றால் என்ன என்பதை விளக்கம் கொடுத்திருக்கிறேன். அந்த புலி என்பது நமக்கு மேலெண்ணம். அந்த மேலெண்ணம் வழியாக இறைவன் செல்லும் போது புலியின் புலித்தோல் என்பது அதுதான். அங்கே மேலெண்ணம் வழியாக இறைவன் தலை உச்சிக்கு செல்லும் போது அங்கே சந்தனம் என்று சொல்லக்கூடிய அமுதம் சுரக்கிறது. எப்படி அந்த புலிக்குள்ளாக அந்த இறை பயணம் தொடர்கிறது என்றால், அண்ணல் அரண் முரணேறும். இறைவன், அண்ணல் என்பது இறைவன், முரண் என்பது அரண் என்பது மதில், மதில் என்பது உச்சி, முரணேறும் என்பது ஒரு வலிமையான வலிமையான அழகான பொருள் என்று பொருள். அகலம் என்பது இங்கு என்ன என்றால் நெற்றி. அகலம் என்பது நெற்றி. வளாய் என்றால் கலத்தல். நெற்றியிலே கல கலப்படி கலக்கிறது அரவம். அரவம் என்பது குண்டலினி மகாசக்தி பாம்பு போல இருந்து கொண்டு கீழே இருந்து இயங்கி மேலே செல்லும் போது ஒரு எவ்வளவு ஒரு அருமை, அதாவது ஒரு நாலு வரியில எவ்வளவு கருத்து உள்ளே திணிச்சிருக்காங்க பாருங்க. ம் இதெல்லாம் வந்து அதாவது நடுங்கி போகுது நம்ம உடம்பு, படிக்கும்போதே நடுங்குது. அந்த அளவுக்கு ஆழமான பொருள் உள்ளே செல்ல வேண்டும். சரி, அண்ணல் அரண் முரணேறும். அங்கே இறைவன் இருக்கக்கூடிய நெற்றி, அரண் என்பது நெற்றி, அரண் அரண் என்பது மதில், முரணேறும் என்பது வலிமை. அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, அகலம் என்பது அகலம் வளாய அரவம். அகலம் என்பது நெற்றி, வளாய் என்பது கலத்தல், நெற்றியிலே கலந்து விடுகிறது. அரவம் என்பது பாம்பு. இந்த பாம்பு குண்டலி மகாசக்தியை மேலே இருக்கும் ஒரு நிலை, அதுதான் பாம்பு. திண்ணன் கெடில புனலும். திண்ணன் என்பது என்ன? அங்கு வலிமை. திண்ணன் என்பதும் வலிமைதான். வலி கெடிலம் என்பது என்ன? ஆழமாக செல்லுதல். கெடிலம் என்பது, கெடில புனல் என்பது ஆழமாக செல்ல, புனல் என்பது என்ன? நீர். அந்த நீர் என்ன? அதுதான் அங்கே மேலே இருக்கக்கூடிய சாந்து. சரியா? இந்த புனித நீர் தான் அமுதம். அந்த அமுதம் சுரக்க வேண்டும் என்றால் இந்த பிறைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே மெலாட்டனின் என்று சொல்லக்கூடிய திரவப்பொருள் சுரக்க வேண்டும். அங்கே சுரக்கும் அந்த இறை திரவம் இங்கே புனலாக இருக்கிறது, நீராக இருக்கிறது. அதுதான் கங்கை நீர் என்று சொல்லக்கூடிய புனித நீர். அந்த புனித நீர் தலையில் உச்சியிலே சுரக்கும் போது அங்கே திருநீறு என்று சொல்லக்கூடிய அமுதம் சுரக்கிறது. அந்த அமுதம் சுரக்கக்கூடிய நிலை உடையார். யார் உடையார்? நாம தான். நமக்குள்ளே தான் இறைவன் இருக்கான். அந்த இறைவனை பார்க்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இதற்கு என்ன செய்ய வேண்டும்? இதற்கு தியானம் செய்ய வேண்டும். அங்கேதான் வர்றார். இறைவனோடு இறைக்கலப்பு பெற வேண்டும். அந்த இறைவனோடு இறைக்கலப்பு பெறும்போது, தியான நிலை வரும்போது அங்கே என்ன நடக்கிறது? நமது மூச்சுக்காற்று பிராணனாக மாறி அந்த பிராணன் அரவம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே மேலே சென்று அந்த நெற்றி புருவத்தில் இருந்து இன்னும் மேலே சென்று தலை உச்சி என்று சொல்லக்கூடிய துரிய நிலைக்கு சென்று அந்த துரிய நிலையில் இருக்கும்போதுதான் இங்கு அமுதம் சுரக்கிறது. அந்த அமுதம் சுரந்து விட்டால் பயமற்ற நிலை, பயம் பூஜ்ஜியமாக மாறிவிடும். அஞ்சுவது ஒன்றுமில்லை, அங்கே பயத்திற்கு வழியே இல்லை. அஞ்சுவது வருவதும் இல்லை. அங்கே அஞ்ச வருவது ஒன்றும் எதுவுமே நமக்கு அஞ்சு பயம் என்பது வராது. தெளிவு நிலை கிடைக்கும் போது எப்படிங்க பயம் வரும்? சரியா? இந்த தெளிவு நிலையை நாம் உணர்ந்து கொண்டோமா? நாம் மேல் மேலோட்டமாக எதையும் பார்க்கக்கூடாது, ஆழ்ந்து செல்ல வேண்டும். ஏன் இந்த கவிதையை கவியை நான் உங்களுக்கு எடுத்தேன் என்றால், இதில் ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்கிறது, அற்புதமான விளக்கம் இருக்கிறது. இந்த விளக்கத்தை புரிந்து கொண்டால் நமக்கு பயம் என்பது பூஜ்ஜியமாகிவிடும். இந்த பயம் பூஜ்ஜியமாகிவிட்டால் ஞான சிந்தனை என்று சொல்லக்கூடிய தெளிவான மனநிலை நமக்கு உருவாகும். அந்த தெளிவான மனநிலை வரும்போது எண்ணம், சொல், செயல் என்று சொல்லக்கூடிய மூன்றும் ஒரே நிலையில் இருக்கும். ஒரே நிலையில் வந்துவிட்டால் இறைவனை நாம் கண்டுகொள்ளலாம். இறைவன் வாய்மையோடு இருக்கிறான். அந்த வாய்மைத்தன்மையுள்ள இறைவனை நாம் வணங்கும் போது, தியானிக்கும் போது இறைப்பொருள் நமக்கு கிடைக்கிறது. இந்த இறைப்பொருளை உண்டு மகிழ்வோம். உண்டு மகிழ்ந்து நாம் சாந்து என்று சொல்லக்கூடிய திருநீறு என்று சொல்லக்கூடிய அமுதத்தை சுரக்க வைத்து, அமுதம் சுரந்த பின்பு நாம் பிறவி பயனை அடைந்துவிட்டு அந்த பிறவி பயனோடு இறைவனோடு இப்ப பிறவி பயன் முடிந்தவுடன் இறைவனோடு இரண்டர கலந்து பேரின்ப பெருங்களிப்பிலே வாழ்வோம் என்று கூறி நிகழ்ச்சி நிறைவு செய்கிறேன். நன்றி நண்பர்களே.